ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மாதத்தின் சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி. பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீர்கள். என்ன தீபம் ஏற்றணும், இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று நாம வாராகி அன்னையை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய மாதம் அப்படின்னது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்படி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த பஞ்சமி எந்த நேரத்தில் வருது நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாளை காலை எட்டு நாற்பத்தி ஒன்று நிமிடங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு பத்து வரைக்குமே நம்மளுக்கு இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக பஞ்சமி திதிகளில் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்வது மிகவும் நல்ல விஷயம். இப்போதான் நம்மளுக்கு ஆஷாட நவராத்திரி முடிந்தது. ஆனாலும் இந்த ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சமி திதியில ரொம்ப விமர்சனையாக ரொம்ப கிராண்டா நம்ம இந்த பஞ்சமி திதி அன்று வாராகி அன்னையை வழிபாடு செய்வோம். அதுவும் நம்மளுக்கு தேய்பிறை பஞ்சமியாக வருகிறது, ரொம்ப சிறப்பானது. நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீர் கலந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் கிடைத்தால் ரொம்ப மிகவும் நல்லது. செம்பருத்தி பூக்கள் நிச்சயம் நம்ம வைக்க வேண்டியதில் ஒன்று. இந்த செம்பருத்தி பூவை நான் ஏன் ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நான் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த செம்பருத்தி பூவுக்கு பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனால் விநாயகருக்கு, வாராகி அன்னைக்கு, மகாலட்சுமிக்கு இது மாதிரி சிகப்பு நிற மலர்களால் நாம் அவங்களை அலங்காரம் பண்ணும்போது நிச்சயம் அவங்க மனமுகந்து நம்மளுடைய கோரிக்கையை அவங்க நிறைவேற்றுவாங்க. அதனால தான் நான் சிகப்பு நிற மலர்களை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அப்படி செம்பருத்தி பூக்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க, கிடைக்கலன்னா வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கல் உப்பு மேலே நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே செம்பருத்தி இலை, சரி, நாங்கள் இப்போ வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்கலைன்னா என்ன பண்ணுவதுன்னா வெற்றிலை வாங்கி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு இலையில ஏதாவது ஒரு இலையை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. முதல்ல வந்து நம்ம செம்பருத்தி இலையை தான் வைக்கணும். அது கிடைக்காதவங்க வெற்றிலையை வச்சுக்கலாம். வச்சுட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு சிகப்பு நிற திரி போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும். நாம ஏன் இப்படி இந்த சிகப்பு நிற திரியை வந்து சொல்றோம் அப்படின்னா, நிறம் ஏன் சிகப்பு நிறத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அன்னைக்கு பிடித்த நிறம் சிகப்பு. அதனால சிகப்பு நிற திரியை கொண்டு நம்மளுக்கு ஏற்றும் போது நம்மளுடைய கடன்களும் பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக மாதுளம் பழம் வைக்கலாம். இல்லைன்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை நீங்க நெய்வேத்தியமாக வச்சுட்டு வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்க. அப்புறம் அர்ச்சனை செய்யுங்கள். அன்றைய தினம் ரொம்ப விசேஷம். நம்ம வாராகி அன்னைக்கு அர்ச்சனை செய்வது, பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சதை ரெடி பண்ணி அதனால் அதை வச்சு நீங்க அர்ச்சனை செய்யலாம். குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம், நாணயத்தால அர்ச்சனை செய்யலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த பொருளை கொண்டு நீங்கள் நாளைய தினம் வாராகி அன்னைக்கு அர்ச்சனையெல்லாம் செஞ்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் வாராகி அன்னைக்கிட்டையும் நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடனும் தீர வேண்டும். ஏன்னா கோடி கடனும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு. நீங்க எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஃபேமிலியில வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அடிக்கடி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உடனடியாக தீரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைய தினம் வாராகி அன்னையை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க. கடவுள் வந்து நம்மளை என்னைக்காவது தண்டிப்பார் அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, உக்கிரமான தெய்வங்களை வீட்டில் வைக்கும்போது அதை பார்க்கும்போது அது நம்மளுக்கு வந்து பிரதிபலிக்கும், அந்த உக்கிரம் அந்த கோபம் வந்து நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் வந்து பொதுவாக அதை சொல்லிட்டாங்க. இவங்க வந்து உக்கிர தெய்வம் கிடையாது. வாராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்யும் போது முதல்ல நம்மளுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமா நடக்கும் நம்ம குடும்பத்துல? நம்ம குடும்பத்துக்கு யாராவது பில்லி சூனியம் ஏவல் ஆஹ் செய்வினை இது மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சிருந்தா நிச்சயம் அது பலிக்காது. வாராகி அன்னையை வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலே அது உடனடியாக விரட்டி அடிக்கப்படும். ஏன்னா அந்த காலத்துல வாராகி அன்னை தான் போருக்கு போகும்போது படை தலைவியாக விளங்கியவர். அதனால வாராகி அன்னையை நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் விரட்டி அடித்து விடுவாள். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சு வச்சுட்டாங்க, எங்களுக்கு செய்வினை வந்து இருக்குது, ஏ ஏதோ ஒன்று எங்களுக்கு வந்து பில்லி சூனியம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களாம் நீங்கள் வாராகி அன்னையை வந்து வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. எங்களுக்கு வாங்குறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு அதில் வந்து நீங்கள் வாராகி அன்னையை ஆகாவனம் செய்து நீங்கள் தீப வழிபாடாக கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் வாராகி அன்னையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதை எல்லாருமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை. நம்மளுக்கு நாளைய தினத்திலிருந்து பஞ்சமி திதி அப்படிங்கிறது காலையிலிருந்தே ஆரம்பிச்சிடுது. இந்த வழிபாடு வந்து இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற அந்த நேரத்தில் செய்யும்போது நம்மளுக்கு கூடுதல் பலன் அளிக்கக்கூடியதுங்க. அதனால் நாளைய தினம் மறக்காமல் வாராகி அன்னையை வழிபாடு செய்து வாராகி அன்னையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.